ஆ வணக்கம். சொல்லுங்க. எங்க இருந்து எங்க இருந்து பேசுறீங்க?
ஆ. பெங்களூர்ல.
ஆ சாந்தா தெரியும் தெரியும்.
ஆ இப்போ நான் ஒரு வாரமா ஒரு தண்ணியிலேயே இருக்கிறேன்.
ஆ, அவ்வளவு நேரம் போடாதீங்க. நாற்பத்தி நாற்பத்தெட்டு மணி நேரத்துக்கு ஒருக்கா ஒரு தடவை முறிச்சிருங்க. நாற்பத்தெட்டு மணி நேரத்துக்கு ஒருக்கா முறிச்சிட்டு அப்புறம் நாற்பத்தெட்டு மணி நேரம், அப்புறம் அப்புறம் நாற்பத்தெட்டு அப்படி போட்டு மெல்ல மெல்ல இப்ப முடிச்சுக்குங்க போதும். ஏழு நாள் போட்டீங்களா?
இப்ப நாற்பத்தி எட்டு நாள் ஆன பிறகு என்ன சாப்பிடணும்?
அப்ப நீங்க அது ஏதோ நீ- நீங்க ப்ராஜெக்ட் மாதிரி செய்யணும். இப்படி செஞ்சீங்கன்னா சரியா செய்ய முடியாது. நீங்க ப்ராஜெக்ட் ஒரு
அதுதான் ஐயா இப்போ எனக்கு என்ன இருக்குன்னா, நான் தயவுசெய்து எனக்கு ஒரு கைடன்ஸ் கொடுங்க கரெக்டா. என்ன பண்ணணும் என்ன இப்போ ஒரு மீ
அதெல்லாம் நீங்க ப்ரா அந்த ஸ்டூடெண்ட்டா சேரணும். இல்ல இல்ல, அதெல்லாம் நீங்க இதுக்கு முன்னால இப்ப வந்து நீங்க வந்து ஒரு காலேஜ் ஸ்டூடெண்ட் மாதிரி சேரணும். சாதாரண விஷயம் இல்ல. இல்ல ரொம்ப ஸ்ட்ரிக்ட் பண்ணிட்டேன், யாருக்கும் சொல்லி தரதில்லைன்ட்டு. காலேஜ் ஸ்டூடெண்ட் மாதிரி சேர்ந்தா தான் சொல்லி தருவேன். மற்றபடிக்கெல்லாம் இந்த மாதிரி எல்லாம் ஃப்ரீயா இந்த மாதிரி கிடையாது. இந்த மாதிரி சின்ன சின்ன கொடுக்கற டிப்ஸ் கொடுக்கறனால எல்லாம் ஃபெயிலியர் ஆகுது. புரியுதுங்களா?
அது கரெக்டு.
ம்.
இப்போ என்ன எ- எ- என்ன சுச்சுவேஷன் எப்படி இருக்குன்னா, ஆ ஹலோ, இப்போ எனக்கு அந்த கிளாஸ்க்கெல்லாம் இப்போ அட்டென்ட் பண்ணுறதுக்கு எனக்கு டைம் இல்லை.
ம். சொல்லுங்க சொல்லுங்க. அப்ப அது அது ஒண்ணும் செய்ய முடியாது.
இப்போ நான் உங்களுக்கு இல்ல இல்ல ஐயா, நான் உங்களுக்கு என்ன பேமெண்ட்டோ அது கொடுக்குறேன்.
ஒண்ணுமே செய்ய முடியாது. ம். புரியுது, சொல்லுங்க.
என் கண்டிஷன் என்ன இருக்கு?
ஆ, அது அது வேற. பேமெண்ட்டுங்கிறது வேற. நீங்க சிஸ்டத்துக்குள்ள வரலைன்னா பேமெண்ட் கொடுத்தும் பிரயோஜனம் இல்லை.
ஐயா இப்போ நான் அப்போ அட்டென்ட் பண்ணனேன் அவ்வளோ கிளாஸு.
அது பிரயோஜனமா? சரி, விஷயத்தை சொல்லுங்க, அப்புறம் நான் சொல்றேன், சஜஷன் சொல்றேன். ஆர்வமா இருக்கிறீங்க, பணம் பிரச்சனை இல்லை, அதெல்லாம் ஒண்ணும் இல்லை. உங்க சூழல் சொல்லுங்க, அப்புறம் நான் சொல்றேன்.
இல்ல பண பிரச்சனை ஒன்றும் இல்லை. இப்போ என்ன ஆச்சுன்னா, இப்போ ஃபுல் எனக்கு கடவுளுக்காக நான் பொழைக்கணும், அது மெயின்.
என்ன பிரச்சனைன்னு சொல்லுங்க.
சும்மா அது இது ஆ இப்போ எனக்கு அறுபத்தஞ்சு வருஷம் ஆச்சு. சும்மா போயிட்டு அது சாப்பிடு இது சாப்பிடுன்னு சொல்லிட்டு என்ன இவ்வளோ வா- வாழ்க்கைய வேஸ்ட் பண்ண இல்லை, எனக்கு இஷ்டம் இல்லை. நான் இப்போ இருக்கிற டைம் எல்லாம் நான் கடவுளுக்காக என் இது உடம்ப நான் கட்டிப்படுத்திக்கணும். இன் இன் ஃபியூச்சர்ல நான் யார்கிட்டயோ போகக்கூடாது, யார்கிட்டயோ போயிட்டு சாப்பாடு வாங்கி சாப்பிடுறது. இப்போ என்ன நான் எப்படி இருக்கேனோ அதே ஸ்டைல்லையே நல்லா பண்ணிட்டு நாலு பேருக்கு நல்லது பண்ணணும். சும்மா ப- அந்த சாப்பாட்டுக்காக என்ன லைஃப்பை பாழா பண்ணுக்கிறதுக்கு எனக்கு இஷ்டம் இல்லை.
சரி, இது எப்படின்னா காலந்தாழ்த்தி வர்ற ஞானம். ரைட்டு, ஆ ரைட். அதாவது எப்படின்னா இனிமேல் வந்து அலையிற நிறுத்துங்க.
அதனால ஆ, இப்போ இவ்வளோ நாள் ஆ
அப்ப தியானம் தியானம்னு சொல்லி அலைஞ்சீங்கன்னா மாட்டிக்குவீங்க.
இல்ல தியானம் இல்ல. இப்ப என்ன ஆச்சுன்னா, இவ்வளோ நாளே வேலை அது இது.
உடம்பு கெட்டு போகுது. புரியுது, எல்லாம் போய் இப்ப ஏன்னா வீண். அதனால அங்கெல்லாம் அலையிறனால உங்களுக்கு ஹெல்த் இம்ப்ரூவ்மெண்ட் வராது, மென்டல் இம்ப்ரூவ்மெண்ட் ரெண்டும் வராது. Physical there is no physical improvement and mental improvement and spiritual. இதுல எல்லாம் வந்து நீங்க போற முறையே வந்து அது வந்து வந்து சரியான முறை கிடையாது. அதுக்கெல்லாம் கைடே கிடையாது. அதுக்கெல்லாம் ஆரோக்கியத்தை பத்தி யாரும் பேசுறது இல்லை இந்தியாவுல. நான் மட்டும்தான் பேசுறேன்.
யாரும் பேசுறதில்ல கரெக்டு. சும்மா ஏதோ சாப்பிட்டுட்டு ரெண்டும் பண்ண முடியாது.
இது இது ஒன் வே.
அது ஃபர்ஸ்ட்டு விஷ
இது வந்து this is one வேமா. இது ஒன் வே. இது சிங்கிள் வே தான். இதுல மட்டும்தான் நீங்க போய் ஆகணும். இது வந்து எவல்யூஷன் ஸ்டெப்பு. எவல்யூஷன் ஸ்டெப்பே வந்து இந்தியாவுல யாருக்கும் தெரியாது.
ஆமா. கரெக்ட்.
கிருஷ்ண பகவானே இறங்கி வந்தாரு, அவனுக்கு எவல்யூஷனே தெரியாது. புரியுதா?
ஆமா, ஆமா.
சித்தர்கள் வேற, கிருஷ்ணன் வேற. கிருஷ்ணன் வந்து வெண்ணெய் திங்கிறவன், அவன் இறைச்சி திங்கிறவன். அவன்கிட்ட என்ன பண்ணி எதிர்பார்க்க முடியும்?
ஆ.
அது ஏற்க இது சித்தர்கள் கொள்கை. இது எவல்யூஷன். இது Charles Darwin based. This is Charles Darwin based. ஐந்தாம் அறிவு, ஆறாம் அறிவு, ஏழாம் அறிவு.
ஆ.
இதை வந்து ஜீரண நீரவே நிறுத்தணும். நீங்க நீங்க சாப்பாட்டு நிறுத்துறதெல்லாம் கிடையாது. ஜீரண செக்ரேஷன் ஜூஸவே கண்ட்ரோல் பண்ணணும். சாதாரண விஷயம் அல்ல.
இப்போ ஒரு எக்ஸாம்பிள் இப்போ இப்ப நானு ஒரு வாரமா தண்ணிய சாப்பிட்டுட்டு இருக்கிறேன்னா, தண்ணி அ சாப்பிட்டுட்டு இருக்கும்போது கொஞ்சம் ஒ ஒரு உடம்பு ஒரு மாரி இருக்கட்டும், கொஞ்சம் ஊறுகாய் ஒரே சின்ன சின்ன இவ்ளோ ஊறுகா வாயில போட்டு, அ ஒரு ரெண்டு சோச்ச போட்ட உடனேயே ஃபுல்லு அ உள்ள எல்லாம் சேஞ்சஸ் அப்படியே தெரியுது.
ஆ ம் அருமை. ஆ. இப்ப என்ன பண்றீங்கன்னா, இப்ப என்ன அதெல்லாம் புரியுது எனக்கு.
அப்புறமா ஆ.
நீங்க ஏழு நாள் நீர் பயிற்சி பண்ணது போதும். உள்ள வந்து இந்த பெருங்குடல் இருக்கு இல்லையா, லார்ஜ் கலோன்ல வந்து ஏகப்பட்ட பச்சை பச்சையா வந்து தங்கி இருக்கும். பச்சை கிரீனா வந்து ஃபுட்டு வேஸ்ட் கிரீன் ரொம்ப வெரி வெரி டேஞ்சரஸ்.
ஆ.
அது உடனே வந்து கம்பல்சரியா வெளியேற்றணும்.
ஆ.
இப்ப அதை முடிச்சிருங்க. அதாவது இப்ப ஏழு நாள் வாட்டர் பண்ணது ரொம்ப நல்லதுதான். நீங்க இன்னைக்கே என்ன பண்றது, நல்ல விளக்கெண்ணெய் இருக்குல்ல, கேஸ்டர் ஆயில் இருக்கு இல்லையா, ஒரு கேஸ்டர் ஆயில் ஒரு டென் எம்எல் டென் எம்எல் ஒரு ஃபிஃப்டீன் எம்எல் இருக்கலாம்.
ஆ. அ ஆ. ஆ.
அதுல வந்து பீட்ரூட் நல்லா பாயில் பண்ணுங்க.
ஆ.
பீட்ரூட் நல்லா வணக்கி, பீட்ரூட் வெங்காயம் வெங்காயம் பச்சை போட்டு வ- அந்த விளக்கெண்ணெயில தாளிச்சிடணும்.
ஆ.
விளக்கெண்ணெயில தாளிச்சிடணும். கேஸ்டர் ஆயில தாளிச்சிடணும்.
ஆ.
தாளிச்சிட்டு, ஆமா, அஹ் ரெண்டு பன் எடுத்து அறுத்து ர- சுட்டுட்டு அந்த இருக்கிற பீட்ரூட் பூரா அப்படியே இந்த பன்ல தொட்டு தொட்டு சாப்பிட்டு முடிச்சிடணும்.
ஆ. ஆ.
கிட்டத்தட்ட ஒரு அரை கிலோ பீட்ரூட்டாக இருக்கணும்.
ஓ! அரை கிலோ பீட்ரூட்டு. ஆ.
ஆ அரை கிலோ பொடி பொடியா நறுக்கிடணும்.
ஓகே. ஆ, ஆ.
நல்லா பொடி பொடியா ந- நல்லா வேக வச்சிடணும். பா அதாவது நல்ல cooked cooked boiled and cooked பீட்ரூட்டா இருக்கணும்.
ஆ. beetroot. ஆ.
அதை மறுபடியும் எடுத்து வணக்கணும்.
ஆ. ஆ.
முதல்ல வேக வச்சிடணும்.
மறுபடி எடுத்து வதக்கணும் எண்ணெயில ஆ ஆயில்ல.
ஆ ஆ அதுல அதுல வெங்காயம் நிறைய போடும்.
ஆ, ஆ.
வெங்காயம் ஒரு நூறு கிராம் வெங்காயத்தை பொடி பொடியா நறுக்கி போட்டு, ஆ,
ஓ! அரை கேஜி பீட்ரூட்டு ஒரு நூறு கிராம் வெங்காயம். ஓகே. ஆ.
ஆ அது நம்ம தாளிக்கிறப்ப கொ- எது வேணாலும் உங்களுக்கு என்ன வேணுமோ பண்ணிக்கோங்க.
ஆ அந்த சின்ன வெங்காயம் போட்டா கூட ஆ. ஆ.
பண்ணிட்டு தாளிக்கிறப்ப சுவைக்கு ஒரு டேஸ்ட்டுக்கு ஒரு தக்காளி மட்டும் நறுக்கி போட்டு அப்படி தாளிச்சு விட்ருங்க.
ஆ. ஆ.
புரியுதா? கருவேப்பிலை போட்டு வதக்கணும், தாளிச்சு விட்ருங்க.
அ, ஆ. ஆ, ஆ.
வந்ததுக்கு அப்புறம் நல்ல டேஸ்டா நல்லா வெந்து கம கமன்னு பூண்டு கூட போட்டுக்கலாம். கொஞ்சம் கம கமன்னு வந்ததுக்கு அப்புறம் பன்னு ரெண்டு பன்னு ரெண்டு பன்னு பேக்கரி பன்னு ரெண்டு பன்னு எடுத்து ரெண்டா வெட்டுனா அது நாலா மாறிடும்.
ஆ. ஆ. ஆ.
அதை தோசைக்கல்ல சுடணும்.
ஆ. சரி.
தோசைக்கல்ல சுட்டு எடுத்ததுக்கு அப்புறம் அந்த இருக்குது பாருங்க, அதை வந்து அதை எடுத்து வச்சுக்கணும்.
ம். ஆ. ஆ.
தட்டில் வச்சுக்கிட்டு எலுமிச்சை பழத்தை ஒரு ஒரு எலுமிச்சை பழத்தை நான் புழிஞ்சு மேலே ஜூஸ் அப்படியே மேலே ஊற்றி விட்டுறணும்.
ஆ.
அந்த பீட்ரூட் மேலே ஊற்றி விட்டுறணும்.
ஓகே.
புரியுதா?
அ ஆ.
அப்புறம் இந்த பிரெட் இதை வந்து டோஸ்ட் பண்ண அந்த பண்ணை அப்படியே தொட்டு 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 இந்த நாலு பண்ணி அந்த ஃபுல்லா சாப்பிட்றணும்.
சரி. ஆ. ஆ. ஓகே. ஆ.
இதை அடிச்சுட்டு அப்படியே பச்சை பச்சையா வெளியே வரும்.
சரி. இது எப்
இது வந்து பச்சை பச்சையா வெளியே வரும்.
இது காத்தால சாப்பிடணுமா? நைட் சாப்பிடணுமா?
இப்ப முடிச்சிருங்க நீங்க. ஏழு நாள் லிக்விட் டயட் இருந்ததே வந்து ரொம்ப ஆச்சரியம் இது.
ஆ. இல்ல இப்ப எல்லாம் சாமானெல்லாம் வாங்கிட்டு வரணும் இல்லையா?
இப்ப
இப்ப எல்லாம் வாங்கிட்டு வந்து எங்க பையனுக்கு சொல்றேன். எல்லாம் வாங்கிட்டு வந்து குடுப்பா.
இல்ல அப்படின்னா ஏதோ ஒரு ப- எ- வி- ஏதோ ஒண்ணு இருக்கும், ஏதோ ஒரு வெஜிடபிள் இருக்கும் இல்ல. அப்ப இப்ப முடிச்சுக்குங்க. இல்லாட்டா போய் வாங்கிட்டு வர சொல்லுங்க. ஒன்றும் உயிரெல்லாம் ஒண்ணும் போக அப்படி போகணும்னு இப்ப லெமன் டீ சாப்பிட்டுட்டு அதுக்குன்னு ஒரு மணி நேரம் கழிச்சு சாப்பிடுங்க. என்ன பெரிய அவசியம்? அவசரம்லாம் ஒண்ணும் கிடையாது.
ஆ.
இப்போ ஒரு லெமன் டீ ஒன்று சாப்பிட்ருங்க. எலுமிச்சை பழத்தை புழிஞ்சு, ஒரு எலுமிச்சை பழத்தை புழிஞ்சு ஒரு நூறு மில்லி தண்ணி வச்சு சர்க்கரை போட்டு, நாட்டு சர்க்கரையோ தேனோ கருப்பட்டியோ உங்களுக்கு எல்லாமே இருக்குது இல்ல, சாப்பிட்டுட்டு இதை வந்து அரை கிலோ பீட்ரூட்டு ஒரு கால் கிலோ வெங்காயத்தை வாங்கிட்டு வர சொல்லுங்க.
ஆ. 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 ம்.
அப்புறம் பச்சை மிளகாய் வழக்கம் போல எல்லாம் எ- எல்லாம் இருக்கிறதா ஒரு பண்ணு கின்னு வாங்கிட்டு வர சொல்லுங்க.
ஆ.
பண்ணி சமையல் பண்ணி எனக்கு அப்படியே போட்டோ எடுத்து வீடியோ எடுத்து அனுப்புங்க.
ஓகே. ஆ. ஆ அனுப்புறேன். இப்போ நான் இப்போ சாப்பிட்ட நைட் எல்லாம் எனக்கு ஒண்ணும் ஆவாதா டாய்லெட்டு?
அனுப்பிச்சு
இல்ல காத்தால ஆவுதா?
போகும். போ- காலையிலேயே ஆயிரும். ஆ, இரவு ஒன்பது மணி பத்து மணி பதினோரு மணிக்கு எழுப்பி விட்டுரும். அது சுத்தம் வயிற்றில் இருக்கக்கூடாது, அந்த பெருங்குடல் இருக்கக்கூடாது.
ஓஹோ!
இருந்த ஆளை கொண்டு போடும் அது.
சரி ஐயா, இப்போ ஆ இப்போ வாங்கிட்டு வரேன், அனுப்புறேன். எனக்கு தயவுசெய்து கை இது பாருங்க, எனக்கு நீங்க கிடைச்சிருக்கீங்க. கடவுள் மாதிரி கிடைச்சிருக்கீங்க. என் உலகத்துல யாருக்கும் கிடைக்கிறதில்ல. எனக்கு நீங்க ஒண்ணும் கவலைப்படாதீங்க. வேற மாதிரி நான் கிளாஸ்க்கு அட்டெண்ட் பண்றதுக்கு ஆகுறதில்ல. எனக்கு பர்சனலா நீங்க ஸ்டெப் பை ஸ்டெப் எனக்கு கைடன்ஸ் குடுங்கோ.
பண்றேன் பண்றேன்.
தயவுசெய்து.
நீங்க தீனா உங்களுக்கு உங்களுக்கு செமினார் அனுப்புறேன். நீங்க செமினார்ல வாங்க. இன்னைக்கு இரவு எட்டு மணிக்கு செமினார் இருக்கு, அதுக்கு வாங்க. புரியுதா?
எனக்கு ரொம்ப டயர்ட் ஆயிட்டு இருக்கிறேன்யா. நான் இப்போ நெக்ஸ்ட் அட்டெண்ட் பண்றேன் இப்போ.
அப்ப வேண்டாம். அப்ப நாளை அப்ப காலை காலையில வாங்க. அப்ப காலையில அஞ்சு மணிக்கு வாங்க. அஞ்சு மணிக்கு.
இல்ல இப்போ ஒரு கொஞ்ச நாள் விட்டுடுங்க. ஒரு மாசம் இதெல்லாம் பண்றேன். அப்புறமா நான் அட்டெண்ட் பண்றேன். ரொம்ப டயர்ட் ஆயிட்டு இருக்கிறேன் நானு.
சரி, அதுதான் நீங்க சிஸ்டமே
ஆ அது உடம்பு உடம்பு ஃபுல்லா கேஸு.
அதுதாம்மா. அது காரணம் நீங்க இந்த ஸ்டூடெண்ட்டா, அதாவது நான் எதை சொல்றேன் பாருங்க.
ஆ.
இது வந்து ப்ராஜெக்ட் ஒர்க் மாதிரி பண்ணணும்னு சொல்றதுதான் சிஸ்டத்தை கொண்டு வ- அதனால எங்க எல்லா பழைய ஆளுகளை துரத்தி விட்டேன்.
ஆ.
யாருமே கிட்ட கிடையாது.
சரி, இப்ப நான் பண்றேன் இத்த. நான் கிளாஸ் அட்டெண்ட் பண்றேன்.
ம்
ஆனா கொஞ்சம் டைம் வேணும் எனக்கு.
ம்.
நான் ஃபர்ஸ்ட் ஹெல்த்தியா பிக்கப் பண்ணணும்.
சரி சரி, அப்ப இதை முடிச்சுட்டு மறுபடியும் நாளைக்கு நாளைக்கு கூப்பிடுங்க. ஒன்றும் பயப்பட தேவையில்லை. மறுபடியும் நாளைக்கே நான் உங்களுக்கு கூப்பிடுறேன். நாளைக்கு சாயங்காலம் உங்களுக்கு கூப்பிடுறேன்.
ஓகே.
சரியா? ம்.
ஓகே, ஓகே ஐயா.
நன்றி.
Thank you.
ஒன்றும் பயப்பட வேண்டாம். இப்போ செஞ்சு நன்றி. ம்.
Okay, okay.